இப்பங்க ஒரே மாதிரியான சைட், ஒரு இன்ச்சு கூட எங்கேயுமே மாறாது. ஒரு மேற்கு பார்த்த சைட், பக்காவா வாஸ்துப்படி பர்ஃபெக்டா கட்டிக்கிறாங்க. ஒருத்தர் அந்த வீட்டில் நிம்மதியா வாழ்றாரு, இன்னொரு நபர் அந்த வீட்டில் வாழ முடியல. ஒரே என்ஜினியர் தான், ஒரே வாஸ்து பிளானர் தான், ஆனா குடியிருக்கிற நபர் வேற வேற. மேற்கு பார்த்த வீடு, இனிப்பும் நிறைய டிஃபரன்ஸ் வீடுகள் இருந்திருக்காங்க. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றோம், மேற்கு பார்த்த வீடு. அந்த மேற்கு பார்த்த வீட்டுல ஒரு நபர் தன்னுடைய தொழில், குடும்பம், வளர்ச்சி அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. இன்னொரு நபர் அந்த வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமா டிஸ்டர்பன்ஸ் ஆகி ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிறாரு. அப்புறம் கொஞ்சம் மெடிசன் எடுத்து ட்ரிங்க்ஸை கண்ட்ரோல் பண்றாரு. பட் என்னால எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கல, என்னால முடியல, நான் வெளியேறியே தீரணும் அப்படின்னு அவர் வெளியேறாரு. அதே மாதிரி சைஸ், மனை பிரிக்கப்பட்டதெல்லாம் ஒரே மாதிரி தான். பட் அங்க தெரு தாக்கமோ தெருக்குத்தோ எந்த விளைவுகளும் கிடையாது. அது நடுவு இருக்கிற பிளாட், அது ரெண்டும் பக்கம் பக்கத்து பிளாட். ஏன்னா வேற ஏதாவது ஒரு சின்ன என்விரான்மெண்ட் மாறி இருந்தா கூட நமக்கு இதனால அந்த வீட்டுக்கு மாறிக்கு இந்த வீட்டுக்கு மாறிக்குன்னு சொல்லலாம். பட் எந்த என்விரான்மெண்ட்ல எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனா ஒரு நபர் அந்த இடத்துல இருக்கிறார், இன்னொரு நபர் அந்த இடத்துல வெளியே போறார். அந்த பர்டிகுலர் நபர் பாருங்க, அந்த அங்கேயே குடியிருக்கிற நபர், அந்த வீட்டை விட்டு வெளியேறின நபர், இவர் இங்கேயே இருக்கிறார், இப்பவும் இருக்கிறார், லைவ்ல இருக்கிறார். இப்ப இவர் வெளியேறிட்டார் அந்த இடத்துல இருந்து.
இது என்ன சேர்க்கை இல்லை.
ஆமா சார், ஆமா.
அந்த சேர்க்கை இருந்தால்.
சனினா பொதுவா வந்து சார் மேற்கு, மேற்கு அதிபதி யாரு அப்படின்னா சனி. மேற்கு வாயில் குடியிருக்கணும் அப்படின்னா நமக்கு சனி நல்ல அமைப்புல இருக்கணும். இந்த செயற்கை தான் இருக்கணும் கட்டாயம் கிடையாதுங்க. சனி வந்து நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல பாவத்துல இருக்கணும், நல்ல கிரக சேர்க்கை பெற்று இருக்கணும். அப்படி இருக்கிற நபர்கள் மேற்கு வாயில் பெட்டராக அமைப்பை தரும். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து என்ன ஆயிருக்குன்னா கேதோட சேர்ந்து இருக்கு. இந்த வீட்டுல இருக்க முடியாம வெளியேறின நபர் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் தொழில் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, கேரக்டர் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அவரு வெளியேறாரு, அந்த வீட்டை விட்டு வெளியேறாரு. அப்ப இந்த இடத்துக்கான இந்த நபர் வந்து மேற்குக்கான நபர் இங்க கேதோட இவரோட பிறப்பு அமைப்புல அவருக்கு அங்க அடாப்ட் ஆகிற சூழல் கிடையவே கிடையாது. அப்ப எல்லாத்தையும் மேற்கு வாயில்ல நான் 100% வாஸ்துபடி உட்கார வச்சிருவேன் அப்படின்னா வாய்ப்பு அங்க இல்லை. அவங்க அங்க தக்க வச்சுக்க முடியாது, அங்கங்க அவங்க தக்க வச்சுக்க முடியாது. அவங்க அந்த இடத்துல இருந்து நீங்க என்ன பண்ணாலும் வெளியேற மாதிரி சூழல் வரும், அல்லது அந்த இடத்த திரும்ப அவங்க தவறா பயன்படுத்துற மாதிரி சூழல் வரும். அப்ப நாம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திசை பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். சூரியன் அப்படின்னா கிழக்கு, கிழக்கு பகுதியினுடைய எல்லா விஷயத்துக்கும் காரக கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். இந்த சூரியன் கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் வெளிச்சத்தை சொல்லலாம், ஓப்பன் டோர் சொல்லலாம். ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செயல்பாட்டை பொறுத்து அவரு பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறத நம்ம சொல்லலாம். சூரியன் கிழக்கு. நீங்க பெரும்பாலும் பாருங்க, அரசியல்வாதி, அரசு ஊழியர், அல்லது எங்கேயோ ஒரு ஃபெமிலியர் ஆயிட்டு இருக்கிற நபர், அவரோட இடம் எல்லாம் மேக்சிமம் ஈஸ்ட் ஃபேஸிங்கா இருக்கும். ஈஸ்ட் ஃபேஸிங்கா இருக்கும். கிழக்கில் காலி இடம் இருக்கிற மாதிரி வீட்டை அமைச்சிருப்பாங்க. கிழக்கில எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு தெருத்தாக்கம், ஒரு குளம், ஒரு பள்ளம், இதெல்லாத்தையும் வர வைக்கும்.
வர வைக்க இருக்கும்.
அங்க இருக்கும் இயற்கையாவே அங்க இருந்தாதான் அவன் உருவாக முடியும்.
திருத்தாக்கம் வீதி குத்து, வீதி குத்து இருந்தாலும் அவங்க.
வீதி குத்து அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு, சாதாரண எல்லாரும் கிழக்கு வீடு தான், ஆனா அந்த பர்டிகுலர் அந்த அந்த நபருக்கு அந்த கிழக்கு வீடுக்கு எக்ஸ்ட்ரா நடந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல அவர் புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு.